அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், நம்ம பிரதான செய்திகள், ட்ரம்ப்புடைய மிரட்டல் என்னன்னு பார்த்தலாம். இன்னும் 8 மணி நேரத்தில் இந்த உலகமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சம்பவம் செய்ய போகிறன்ற அளவுக்குலாம் ஒரு கடுமையான மிரட்டல். இப்போ இந்த மிரட்டல் இந்தியாவுக்கும் மட்டுமில்லைங்க, ஐரோப்பாவும் வந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. இந்த மனிதனை வைத்து நம்ம என்னதான் பொழப்பு நடத்துவது என்று ரொம்ப கண்ணீர் மலையில் நனைந்து கொண்டிருக்கிறது அங்கே ஐரோப்பா மட்டும். அவர்கள் மட்டுமா என்று திடீரென்று ஜெலன்ஸ்கியுமே ஏதோ தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் சற்று கலக்கமடைந்திருக்கிறார். எப்படி என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் அமெரிக்கானுடைய என்வாய் அங்கே போயிட்டு விக்ஸாப் அவர்கள் போயிட்டு குறிப்பாக புடின் அவர்களை சந்திச்சிருக்கலாம், என்னையும் கூட்டு போக வேண்டியதானே, இல்லை எங்கள் ஆளுங்களையும் ஒருத்தர் கூட்டு போக வேண்டியதானு சொல்லிட்டு திடீர்னு தனது கவலைகளை தெரிவித்திருக்கிறார். ஸோ ஆனால் என்ன நிகழ்ந்தது, இந்தியாவுக்கு மறுபடியும் என்ன எச்சரிக்கை, உலக நாடுகளுக்கு என்ன எச்சரிக்கை? வாங்க நம்ம வரி யுத்தத்திற்கு செல்லலாம் மக்களே, தயாராக இருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ஃபன் மோடாக இருக்குது. ஃபன் மோடாக ஆரம்பிச்சிடலாமா? இந்த வரிகள் ரொம்ப பிடிச்சது. ஜீன்ஸ் படத்தில் அந்த பாட்டு வந்ததில் அன்பே இருவரும் பொடிநடியாக அமெரிக்காவை வலம் வருவோன்னு போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு இங்கே வந்தால் வரி 25% போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, மீம்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் இன்னொரு விஷயத்தையும் ரொம்ப நான் பல தடவை சொல்லிகிட்டு இருக்கேன், இருந்தாலும் ஒரு தடவை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் இல்லை, மற்ற வீடியோ பதிவுகளில் இது மாதிரிலாம் பார்க்கும்போது நிறைய கமெண்ட் என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, அமெரிக்கா வந்து 50% வரி விதிக்கிறதுனால நம்ம தான் பர்சனலாக நம்ம கையிலிருந்து பே பண்ணுற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அந்த 50% வரி அமெரிக்க மக்கள் தான் பே பண்ணணும், நம்ம பே பண்ணதில்லை. நம்ம ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருட்களுக்கு அமெரிக்கா மக்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 50% வரி கொடுத்து வாங்கணும், அதுதான். ஸோ நமக்கு என்ன ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்னா, இப்போ அவங்க இவ்வளோ வரி கொடுத்து மக்கள் வாங்க மாட்டாங்க, அதனால் உங்கள் ப்ராடக்ட் வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ கேன்சல் பண்ணுறாங்க. யார்? அமெரிக்காக்காரங்க இந்தியானுடைய ப்ராடக்டை கேன்சல் பண்ணுறாங்க. சரி, நம்ம ஃபைனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க இந்தியா மொத்தம் நம்ம 100%ல் 2% ஏற்றுமதி தான் அமெரிக்காவுக்கு பண்ணுறோம். அந்த ஏற்றுமதியில் இந்த வரைபடத்தில் இந்த சார்ட்டில் கொடுத்துருக்கு பாருங்கள். நான் சைடில் விளக்கிறதுக்கு முன்பு எந்தெந்த நாடுகளுக்கு தற்போதைய நிலைமையில் பெரிய அளவுக்கான வரினா, பிரேசில், இந்தியா இரண்டு நாடுக்கும் 50% வரி, சுவிட்சர்லாந்து 39%, சீனா, சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து 30% வரி, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, தைவான், வியட்நாம் இவங்களுக்கு 20%, Indonesia, Malaysia, Pakistan, Thailand 19%, Japan, South Korea, Turkey 10%, அப்புறம் யூகேவுக்கு 15, யூகேவுக்கு வந்து ஒரு 10%. ஸ்மார்ட் ஃபோன் நம்ம ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா இப்போதைக்கு வரி இல்லைன்னிட்டாங்க, அதனால் அவங்க ஃப்ரீயாக ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ நம்ம 10.6 பில்லியன் அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அடுத்து பேராமெடிக்கல் மருந்துகளுக்கு வரி இல்லைன்னிட்டாங்க, 9.8. ஆயில் ப்ராடக்ட் வித் ரஷ்யா லிங்க் இல்லாமல் மற்ற ஆயில் ப்ராடக்ட்டு கூட 6.9% டேரிஃப் விதிக்கிறாங்க. நம்ம 4.1 பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அப்புறம் வந்து இறால் வகைகள், கடல் வகை உணவுகளுக்கு 50% வரி விதிக்கிறாங்க. அது 2 பில்லியன் அளவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். இதுக்கப்புறம் கடல் ப்ராடக்ட் ஏற்றுமதி பண்ண முடியாது. மெஷினரி மெக்கானிக்கல் அப்ளிகேஷன்ஸ் வந்து 50.3%, 6.7 பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். டைமண்ட் அண்ட் கோல்டு ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, 52% டேரிஃப் விதிச்சிருக்காங்க. 10 பில்லியனுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அப்புறம் கார்பெட்னா கீழே இருக்கிற தரை விரிப்பான்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு 52%, 52.9% டேரிஃபு. ஆர்கானிக் கெமிக்கலுக்கு 54, வவன் அப்பேரலுக்கு வந்து 60.3% டேரிஃப் விதிச்சிருக்காங்க. நைட்டட் அப்பேரலுக்கு 63.9% டேரிஃப். ஸோ நம்ம பத்தாம் பொதுவாக 50% டேரிஃபை விட ஒரு சில இந்தியா ப்ராடக்ட்டுக்கு வந்து 60% டேரிஃபுமே கூட இருக்குது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் பேசிக்கானா, ஐயா நமக்கு எதுக்கும் வரி இல்லை, நம்மளுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. நம்ம ஏற்றுமதி செய்யப்படுகிற பொருட்களுக்கு அங்கே அவங்க கொடுத்துக்கிறாங்க. அமெரிக்கா வரி விதிக்கிறனால அவங்க கொடுத்துக்கிறாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, துன்பப்படாதீங்க, துக்கப்படாதீங்க, துயரப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. சரி, இன்னொரு தகவல் என்னென்னா, இந்தியானுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த 50% வரிக்கு வந்து ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்யும் எண்ணெயை குறிப்பிட்டு கடந்த சில நாட்களாக அமெரிக்கா செயல்பட்டு வருகிறது. சந்தை நிலவரத்தை பொறுத்தும் 1.4 பில்லியன் இந்தியர்களின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் நாம் சில முடிவுகளை எடுக்கிறோம் என்பதை எடுத்துரைத்து இவ்விஷயத்தில் தன்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை உறுதியாக சொல்லிட்டோம். இருந்தும் அமெரிக்கா இன்று எடுத்துள்ள நடவடிக்கை முழுக்க முழுக்க நியாயமற்றவை. தேசிய நலன்களை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் இந்தியா எடுக்கும் அப்படின்னு போட்டு. அடுத்த விஷயம் என்ன, மோடி அவர்கள்கிட்ட நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்று வந்து அமெரிக்காவுக்கு நேரடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பருத்தி, சோளம், சோயாபீன்ஸ் போன்ற இந்திய விற்பனைகளுக்கு இந்தியாவில் விற்பனை செய்ய அனுமதி கேட்டாங்க, நாங்கள் மறுத்துட்டோம். இந்திய விவசாயிகள் பாதிப்பு ஏற்படும் என்பதால் அமெரிக்க வேளாண் பொருட்கள் இறக்குமதிக்கு சம்மதம் தெரிவிக்க மத்திய அரசு மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்காக நான் என்னுடைய தனிப்பட்ட நலனில் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லை அப்படின்ற ஒன்றையும் தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கிறார். ஸோ நம்ம ஆரம்ப கட்டத்துலேருந்தே சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக விவசாய பொருட்களை குறி வச்சு தான் அவங்க கேட்டுட்ருக்காங்க, அதற்காக தான் இந்தியா மீது இவ்வளோ தனிப்பட்ட முறையில் பெரிய டார்கெட் வைக்கிறாங்கன்னு நம்ம ஆரம்ப கட்டத்திலே சொன்னோம். இன்னொன்று கூட அரசியல் புரசலாக கேள்விப்பட்டேன், சமீப காலமாக இந்தியா பாராளுமன்றம் வரைக்கும் போயிட்டு வந்துருச்சு. பாகிஸ்தான் இந்தியா விவகாரத்தில் ட்ரம்ப் வந்து நடுநிலை வகிக்கலை அப்படின்ற ஒரு விவகாரத்தை எடுத்ததுக்கப்புறம் ட்ரம்ப்பு தனிப்பட்ட முறையில் பயங்கரமான கோபமாக இப்போ கூட அந்த வரியை குறைக்கணும்னா சைடில் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் சும்மா லோடாய் அது மாதிரி தான். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை வந்து அண்ணன் ட்ரம்ப் தான் நிறுத்தினார், அவருக்கு ஒரு நோபல் பரிசு பார்சல் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக வரியை நீக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சைடில் பேச்சுவார்த்தை நடத்துகிறதா கூட கேள்விப்பட்டங்க ஐயா. பார்க்கலாம், நீ வருங்காலங்களில் சப்போஸ் இந்தியா அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு சொன்னாங்கன்னா, சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, சொன்னாங்கன்னா அரசியல் அழுத்தங்களுக்கு நிறையா வந்துடும். அப்படியும் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்றது கூடுதல் தகவல்.
அங்கே ட்ரம்ப்போட அட்வைசர்லாம் என்ன பர்சனலாகவே ட்ரம்ப்புக்கிட்ட பேசுகிறாங்களாம். இப்போ வெளிப்படையாகவே டிவிலலாம் வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சீனாவுக்கு டார்கெட் வைக்கிறது ஒரு விதமாக நியாயமாக இருக்குது, ஆனால் இந்தியாவுக்கு டார்கெட் வைக்கிறது வந்து நமக்கு நாமே பெரிய அளவுக்கு வச்சுக்கிற ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு நிறைய அவங்களுடைய விவாதங்கள்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, சீனா வந்து அமெரிக்கான்ற பாருங்கள், ரஷ்யா கிட்ட நேரடியாக அவங்களுடைய ரூபிளில் வாங்குறாங்க, அதனால் நம்மளுக்கு பெருசாக அஃபெக்டட் தான். ஆனால் இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்கினா கூட நிறைய டாலரில் தான் இன்னும் வாங்கிட்டு இருக்கிறாங்க, அதுவுமே மறைமுகமாக நம்மளுக்கு கெயின் இருந்துட்டு தான் இருக்குது. அவங்க டாலரில் வாங்காத பட்சத்தில் கூட எங்கள் ஒரு நீங்கள் வரி விதிக்கலாம். டாலர்லேயே வாங்காத சீனாவுக்கு 30% வரியாம், டாலரில் வாங்குகிற இந்தியாவுக்கு 50% வரியாம். அப்போல்லாம் ஃபேமஸாக ராதிகா டைலாக் ஒன்று வரும், அதோட மேட்ச் பண்ணி சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். அதனால் நீங்கள் இந்தியாவுக்கு வரி விதிக்கிறது கொஞ்சம் நியாயம் இல்லாதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் ட்ரம்ப் அவர்லாம் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டான்னா அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாராம். இன்றைக்கி செய்தியாளர்கள் கேட்குறாங்க, தலைவரே இந்த மாதிரி நீங்கள் ரஷ்யா ஆயில் வாங்குறாங்கன்றதுக்காக இந்தியா மீது பெரிய அளவுக்கு வரியெல்லாம் விதிக்கிறீங்களே, அவங்க மற்ற நாடுகள் கூட சொல்லியிருக்காங்களே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இன்னும் நிறைய இருக்குங்க, 8 மணி நேரம் தான் ஆயிருக்கு, இதுக்கப்புறம் என்னுடைய வேலையை மட்டும் பாருங்கள், என் ஆட்டத்தை பார்த்து நடுங்க போது அந்த உலகன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறார். இன்னும் போக போக எங்களுடைய அதிரடி ஆட்டத்தை பார்க்க போகிறீங்கன்றாரு. என்ன அடுத்த பால் எல்லாமே சிக்ஸாகவே இருக்குமா, எல்லாமே திரும்புகிற பக்கம்லாம் வரியாகவே இருக்குமா அதை நினச்சிக்கிட்டு இன்னொரு கேள்வியும் கேட்குறாங்க. அப்படின்னா இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் வந்து அமைதி வந்துட்டு விட்டது, இந்த பூ உலகில் அமைதி மறந்து விட்டால் இந்தியா மீது விதிக்கப்படும் 50% வரியை நீங்கள் நீக்கி விடுவீங்களா அப்படின்னா அதையும் பார்க்கலாம், அதுவும் உறுதியாக சொல்ல முடியாதுன்றாங்க. எல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஆமாம், ஒரு நோபல் பரிசு பார்சல், இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து அவர் தான் நிறுத்தினார்னு இந்தியா ஒத்துக்குச்சுன்னா உடனடியாக இந்த வரிகள் நீக்கப்படும் நினைக்கிறேன். ஆனால் இங்கேருந்து போன பேச்சுவார்த்தை நடந்தது இல்லையா விக்ஸாப், இந்த பேச்சுவார்த்தையில் அங்கே இருக்கக்கூடிய மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான்ட்டாங்க, கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படின்னு பாசிட்டிவாக தெரிஞ்ச மாதிரி தான் தெரியுது, ஆனால் கடைசி நேரத்தில் ஏதோ லைட்டாக புட்டுருச்சு, பேச்சுவார்த்தை ஃபெயிலுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் முழுசாக நம்மளுக்கு வரல. ஆனால் ஜெலன்ஸ்கி முகத்தை பார்த்தா அது மாதிரி தெரியல, ஏதோ வேறு மாதிரி நடந்திருக்கு போல். அது பேச போகிறதுக்கு முன்பு மற்றொரு நிகழ்வையும் பேசிடலாம். இந்த டிம் குக் இருக்கிறார்ல, ஆப்பிளினுடைய CEO, அவர் தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப்பை போய் பார்த்துட்டு ஒரு 24 கேரட் கோல்டு அதில் வந்து அந்த ஆப்பிளோட அந்த கிறிஸ்டல் மாதிரி அப்படியே வச்சு அவருக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அங்கே வச்சுட்டாங்க. மனசை வந்து பெரிய கிஃப்ட்டு, அவர் மனசு ட்ரம்ப்போட மனசு குளிர்ற மாதிரி. அப்புறம் வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாரு டிம் குக் வந்து ட்ரம்ப் அவர்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி 19 பில்லியனுக்கு மேலே நாங்கள் பெரிய அளவுக்கு இங்கே அமெரிக்காவில் ப்ரொடக்ஷன் பண்ணுற ஆப்பிள் ஃபோன், வாட்சஸ் மீதி எல்லாமே நாங்கள் இந்தியான்ற பாருங்கள், அமெரிக்கா கிட்டேருந்து ரேர் எர்த் மேக்னெட் மட்டும்தான் இங்கே ப்ரொடக்ஷன் பண்ண முடியுது, மீதி எல்லாமே வெளியிலிருந்து தான் வாங்குகிறோம். சிப்பாக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா ப்ராடக்ட்டுமே நாங்கள் வெளியிலேருந்து தான் வாங்கி அசம்பிள் பண்ணிகிட்ருக்குறோம். அதிகபட்சம் நாங்கள் ஃபைனலாக என்ன பண்ணுறதுன்னா, அந்த கென்டகியில் வந்து அந்த கவர் கிளாஸஸ் இருக்கும் மேலே, அந்த கவர் கிளாஸஸ் மட்டும்தான் வந்து இங்கே ப்ரொடக்ஷன் பண்ண முடியுது, மீதி எல்லாமே வெளியிலேருந்து தான் வாங்குகிறோம். அதனால் it will take time அப்படின்னு இருக்காங்க. மனுஷன் சும்மா அந்த மனுஷனுக்கு இவரே ஒரு டிப்ஸு கொடுத்துட்டாரு. இவர் பேசி முடித்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, பலியாள் அவர் யார், ட்ரம்ப்பு. ஓஹோ, இதில் இப்படி போதா, அப்போ இதுலேயும் வரி ஆட்டையை போட்டுற வேண்டியதான்னு அதில் என்ன பண்ணிட்டார், இதுக்கப்புறம் செமிகண்டக்டர் வேறு நாட்டிலேருந்து நீங்கள் இறக்குமதி பண்ணிட்டீங்கன்னா 100% வரி போடு. எப்படி நீங்கள் எங்கிட்டயே வந்து சொல்கிறீங்களா, அமெரிக்கா ப்ராடக்ட் எதுவுமே இல்லைன்னு எவ்வளோ தைரியத்தில் சொல்கிறீங்கன்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, அடுத்து இதுக்கப்புறம் செமிகண்டக்டர்லேருந்து மீதி எது நீங்கள் இறக்குமதி பண்ணுறதா இருந்தாலும் 100% வரி கொடுத்துருங்க, இல்லையா நீங்கள் இங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா, இந்த நிகழ்வெல்லாம் உடனே நிகழாது, இந்த வரி போகிறதுனால நிகழாது. அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சப்சிடி கொடுக்கப்பட்டு நிறுவனங்கள் துவங்கி அந்த நிறுவனங்கள் உற்பத்தி செய்யும் பட்சத்தில் அது வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆகிடும். அதுதான் வந்து தற்சார்பு கொள்கையை நோக்கி போகிறதுக்கு இல்லை ப்ரொடக்ஷனுக்கும். அதுவும் பெரிய பிரச்சனைனா அமெரிக்காவில் வந்து லேபர் காஸ்ட்டு அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப குறைவான வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்க மாட்டாங்க. இந்தியா மாதிரியோ சீனா மாதிரியோ அங்கே வியட்நாம் இங்கே மாதிரிலாம் வந்து பங்களாதேஷ் மாதிரிலாம் கிடைக்க மாட்டாங்க. அங்கே எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி பர்சன், சும்மா எல்லாத்துக்கும் டை கட்டிட்டு தான் வருவாங்க. அங்கே உங்களால் சம்பளம் கொடுத்து சமாளிக்க முடியலன்னா இங்கே மாதிரி நாடுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்து அப்புறம் இறக்குமதி பண்ணிக்கிறீங்க. எத்தனை நாள் 0% வரியில் காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தீங்க. சும்மாவா? இப்போ ஜெர்மனியிலேருந்து உங்களுக்கு 0% வரிங்க, அதுக்கு முன்னாலாம் இறக்குமதி பண்ணுறது பேர் பார்ட்ஸ் எல்லாமே. அதனால தான் அமெரிக்காவுடைய நிறுவனங்களே கொடிக்கட்டு பறக்குது கூடுதலாக. ஜெர்மனியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு ஓடி வந்து 15% வரி 100% வரின்னா எப்படி அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க? எப்படி ட்ரம்ப்புக்கு யார் அட்வைஸ் கொடுக்குறாங்க? அட்வைஸ் பண்ணுறவங்களே வந்து வெளியே போங்கன்றாருன்னா அப்படி என்ன பண்ண முடியும்? இல்லை அவர்கிட்ட வந்து நிலைமையை எடுத்து சொல்ல வர டிம் குக் அவர்கள்கிட்டயே பார்த்து வேட்டு வாங்கிட்டு போயிட்டாரா, கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும், எனக்கு 100% வரியை கொடுத்துட்டு கிளம்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. இதில் எல்லாவும் பரவாயில்ல, திடீர்னு ஈரானையும் ஒரு பொல பொழந்துட்டார். சும்மா தானே இருந்தாங்க. ஈரான் வந்து ஒன் ஆஃப் the evil பிளேஸாம், சாத்தான்கள் குடியிருக்கக்கூடிய இடம் மாதிரி ஆயிடுச்சான். இதுக்கப்புறம் நாங்கள் எடுக்க போகிற நடவடிக்கைகள், இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் என்னுடைய டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்க போகிறீங்க, முட்டைக்க போகிறோம் ஈரானுன்றாங்க. ஐயா, இப்போ இங்கே தானே வரியை பற்றி பேசுகிறீங்க, திடீர்னு ஏன் ஈரானை போய் பொழந்துட்டுருக்கீங்க அங்கே? அதான் ஒன்றும் புரியல. ஒருவேளை அடுத்தது ஈரான்கிட்ட வாங்குறாங்கன்றதுனாலயா ஒருவேளை எந்த செய்தி அவர் கேள்விப்பட்டிருப்பார். ஏன்னா கடந்த ஒரு 15 நாளாகவே 5வது போர் விமானம் ரஷ்யாவிலிருந்து அடுத்தடுத்து ஆயுதங்கள் வந்து இறங்கிட்டே இருக்குது, கார்கோ விமானங்கள் வந்து இறங்கிட்டே இருக்குது. அதனால் அது கண்ணு வச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அதான் நம்ம பாஷையில் ஆஹா சீனியர் கண்ணு வச்சுட்டாண்டின்றாங்கல்ல, அந்த மாதிரி சீனியர் கண்ணு பட்டுட்டாவே முடிஞ்சுது. கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபைனலாக உங்களுக்கு இந்த வரைபடத்தோட விளக்க விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் New rate Canada, Brazil, South Africa இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல அது. அப்புறம் மெக்சிகோக்கிட்டேயும் சீனாக்கிட்டேயும் 30% வரிகள் இருக்காங்க, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். ஐரோப்பாக்கிட்டேயும் இந்தோனேசியா போன நாடுகளில் டீலு 15% டீல் இருக்காங்க. பட் அந்த டீலுமே இப்போ வேட்டு வச்சுட்டார். அதுவுமே என்னன்னு சொல்ல வரேன். நேற்று வரைக்குமே என்ன சொன்னார்னா 50% வரைக்கும் வந்து 21 நாள் டைம் கொடுத்தாரு. 21 நாள் டைம் கொடுத்துருந்தாரு. பட் இப்போ திடீர்னு என்னாச்சோ தெரில, மனுஷன் கண்டென்ட் கந்தசாமிக்கு போர் அடிச்சது போல், எப்பா ட்விட்டை கொஞ்சம் போட்டு விடு அப்படின்னோடனே போட்டு விட்டாருங்க. இந்த ரெசிப்ரோசல் டேரிஃப் இருக்குல்ல, அது இமீடியட்டாக இந்த நைட்லேருந்தே ஆக்ஷன், எல்லா நாடுகளுக்கும் வரி. ஏன்னா எங்கள் நாடை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் பெரிய அளவுக்கு வரியை போட்டு ரொம்ப பெருசாக சிரிச்சிட்டு இருந்தீங்கல்ல, எல்லா வழிகளையும் சிரிப்பு உங்களுக்கு. இனிமேட்டு உங்களை பார்த்துக்கிறேன், இதுக்கப்புறம்லாம் கண்ட்ரி கீழே விட விடமாட்டோம், மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி மிட் நைட்லேருந்து நம்மளுக்கு பில்லியன் ஆஃப் டாலர் டேரிஃப் வந்து கொட்ட போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. கொட்டுறதெல்லாம் கரெக்டு தான். அடிஷ்னலாக இன்னொரு டைலாகும் சொல்லிட்டார். ஏற்கனவே ஐரோப்பா நாடுகள் 15% டேரிஃபுக்கே வந்து குய்யோ முய்யோன்னு இருக்கிறாங்க. கடுமையான திட்டு. ஒரு 10 நாளாக உரசல்லா வாண்டுற இல்லையான் தீப்பெறி திருமுகத்தோட தங்கச்சி ஐரோப்பானுடைய தலைவர் என்ன பண்ணிட்டாங்க, வெளியவே தலை காட்ட முடியல. 15% டேரிஃப்னு யாரை கேட்டு போய் ஒத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு பயங்கர திட்டு. மனுஷன் திடீர்னு இன்றைக்கி என்னன்றாரு, இப்போ அக்ரிமெண்ட் போட்டு போயிட்டு 15 நாள் தான் ஆகுது, 600 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. உடனே அது என்னன்னு தெரியல, இன்னும் எங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஃபுட்ஃபில் வரல, அதனால் நீங்கள் ஒரு 35% டேரிஃபை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க ஐரோப்பாவுக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட் இருந்துன்னா ஐரோப்பாவுக்கு குண்டு விழுமா விழாதா? ஐயா அவங்க 15% வரைக்கும் அங்கே ஜெர்மனியிலிருந்து அந்த பேர் பார்ட்ஸ் எல்லாமே வரி இல்லாமல் அமெரிக்காவுக்குள்ளே அனுப்பி பெரிய அளவுக்கு அவங்களும் உற்பத்தி பண்ணாங்க. இல்லைன்னா சொல்ல முடியாது, அவங்களும் உற்பத்தி பண்ணாங்க. அது 15%க்கே பெரிய டேஞ்சர். இப்போ ஓடி வந்து 35% வரி என்னும் போது தான் இப்போ இதனால் யார் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஐரோப்பாவுக்குள்ளாரன்னா, இப்போ பேர் பார்ட்ஸ் அனுப்புறது, இப்போ அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து பேர் பார்ட்ஸ் வாங்கிட்டு இங்கே அசம்பிள் பண்ணுறவங்களும் இருக்காங்க ஐரோப்பாவில். இதனால் இங்கே சீனாவுடைய டாய்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபர்னிச்சர்ஸ், அப்புறம் ஜப்பானுடைய கார், சவுத் கொரியானுடைய டிவிஸ், இது எல்லாமே ஐரோப்பாவில் எல்லாமே ஜம் ஜம்முன்னு போயிட்டுருக்கான், நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் அமெரிக்கா ப்ராடக்ட் வேணான்றாங்க. அதான் நேற்றே உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருந்தேன்ல, பெரும்பாலும் இப்போ அமெரிக்காவுடைய ப்ராடக்டை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா வகையான நாடுகளுமே வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இது வந்து வரிக்குதிரை வரிசாமிக்கு அடுத்தது எப்போ போய் ரிப்போர்ட்டு சேரப்போதோ தெரியல. அங்கே மார்க் கார்னி அவர்கள் இருக்கிறார்ல, யாருங்க கனடானுடைய அதிபர், என்ன சொல்லிட்டாருன்னா 35% வரியெல்லாம் வந்து What a sense அவருக்கு, என்ன இதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. நான் மறுபடியும் ட்ரம்ப்புக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன். அது எப்படி எங்கள் கூடயே இருக்கிற மெக்சிகோவுக்கு மட்டும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எங்களுக்கு மட்டும் வரி விதிச்சாங்கன்னா இது not good, நான் கண்டிப்பாக அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்றாங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் ஞாபகம் இருக்குது தானே உங்களுக்கு? யாருங்க? ஐரோப்பாவில் ஹங்கேரியனுடைய தலைவர், பிரசிடெண்ட். இவர் என்ன, ட்ரம்ப்போட நெருங்கிய நண்பர். ட்ரம்ப்பை பற்றி நிறைய புகழ்ந்திருக்கிறார். ட்ரம்ப் வர வேண்டும் என்று பல பிரார்த்தனைகள்லாம் செஞ்சார். அவர் மட்டும் பிரார்த்தனை பண்ணல, இங்கே இந்தியாவிலேயும் நிறைய பிரார்த்தனை பண்ணாங்க. கூடுதல் தகவல், பிரதமர் மோடி அவர்களே அவருக்காக போய் பிரச்சாரம் பண்ணார். அதுவுமே கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். ஏன் இந்த நேரத்தில் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஹங்கேரி வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப்பெல்லாம் இப்போ பெருசாக ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஐரோப்பா லீடர்லாம் கரெக்டாக ஒழுங்காக கேதர் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா அமெரிக்காவை முடிச்சிடலாம், இங்கே ஒற்றுமை இல்லை, அதனால் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நம்மக்கிட்ட ஒற்றுமை வந்து அவங்களாம் ஒருமே டம்மி பீஸ் ஆகிடுவாங்க, பெருசாக அவர் ஸ்ட்ராங்கமாக நடிச்சிட்டு இருக்காங்கன்னு திடீர்னு. சரி, அப்போ தான் நினச்சிட்டேன், சரி இந்தியா நிலமை தான் அங்கேயும் போல், அதனால் அவர் ஏதோ மனசு வெறுப்பில் பேசுகிறாரு. இவர் ரொம்ப பிரார்த்தனை பண்ணாருங்க, அவருக்காக போய் பிரச்சாரமும் பண்ணார் விக்டர் ஓர்பன் அவர்கள். ஏற்கனவே ஒரு டைம் அமெரிக்காவுக்கு போகும்போது பைடன் அதிபராக இருக்கும்போது பைடனே பார்க்கல அவர், நேராக போய் ட்ரம்ப்பை மட்டும் பார்த்துட்டு வந்த ஆள் அவர். வந்து இங்கே என்ன சொன்னாருன்னா, எங்கள் ஆள் வரட்டும், வந்த உடனே ஒரே நாள் அந்த போரை நிறுத்துறாரா இல்லையான்னு பாருங்கன்னு ரொம்ப போஸ்ட் அடித்து கொண்டாடினாங்க, கேக் வெட்டி கொண்டாடினாங்க ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் அங்கே. ஆனால் தலைவர் இன்றைக்கி ஒரு நாளில் யுத்தத்தை நிறுத்திட்டார், பயங்கரமாக நிறுத்திட்டார். இந்த பூ உலகில் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ அவருக்கு நோபல் பரிசு தான் பார்சல். யார்? ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு தான் ஒரு பார்சல் பெண்டிங் இருக்குது. நான் நேற்று உங்கள்கிட்ட மற்ற ஒரு விஷயம் கூட சொல்லியிருந்தேன். இந்த ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியில் திடீர்னு ஒரு தாக்கல் நிகழ்த்தினாங்க, அது வந்து ஒரு சமிக்கைன்னு சொல்லியிருந்தேன்னா, இன்றைக்கி அமெரிக்காவில் இரண்டாவது வினோத நிகழ்வு. அதாவது அமெரிக்கானுடைய சென்காம்னுடைய கமாண்டர் அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறார். ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுல ஃபேர்வெல் பார்ட்டி நடத்துகிறாங்க. அங்கே ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஃபேர்வெல் பார்ட்டிக்கு பாகிஸ்தான்லேருந்து ஆசிப் முனீர் அவர்கள் வந்து இங்கே ஃப்ளோரிடாவுக்கு போகிறாரு, கிளம்பி போயிட்டு அங்கே மீட் பண்ண போகிறாரு, மறுபடியும் ட்ரம்ப்பை சந்திக்க போகிறாரு. என்ன திடீர் திடீர்னு கிளம்புறாங்க? பெருசாக உங்களுக்கு டவுட்டு கிளாரிஃபை ஆகுதுங்களா இல்லையா? இல்லை, சென்காம்னுடைய கமாண்டர்னுடைய ஃபேர்வெல் பார்ட்டிக்கு ஆசிப் முனீர் அவர்கள் போகிறாரு இல்லைங்கய்யா. அது எல்லாமே நம்ம கூடிய விரைவில் சம்திங் ஏதோ இங்கே மூலயமா கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்குது. மலேசியானுடைய கிங்கு பிரசிடெண்ட் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. யார்? புடின் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கப்புறம் என்னுடைய ரொம்ப நாள் கனவாக இருந்தது நான் உங்களை நேரில் சந்தித்து பேசணுன்றதெல்லாம், அதனால் பிரசிடெண்ட் அவர்களுக்கு thank பண்ணுறேன். இன்னும் நிறைய இதுக்கப்புறம் மலேசியாவும் இந்தியாவும் ஒருங்கிணைத்து பயணம் பண்ணலாம் பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தார். நான் நினச்சேன், சரி ஓகே, உங்களுக்கும் அடுத்து எப்போ உங்களுக்கு வரி வரப்போதோ தெரியல, மலேசியா வந்து நம்மளா அமெரிக்காவுடைய கண்ணுக்கு படுற வரைக்கும் இந்த செய்தி போயிட்டே இருக்கும். இப்போ ட்ரம்ப்புக்கு, ஐயா சீக்கிரம் கொஞ்சம் அங்கேயும் பார்த்து விடுங்க, பாருங்கள் புட்டின்லாம் புகழ்ந்துட்டுருக்குறாங்க, உங்களோட நட்பாக இருக்கிறன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க, பாருங்கள் ஏதாவது வரி விதிக்க முடியுமான்னு பாருங்கள் அப்படின்றாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்க மக்கள் நினைப்பாங்க, தலையில் துண்டு போட்டு உட்காராங்க, எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஏன் கட்டுற மாதிரி வைக்கிறீங்க, அவங்க ஏதோ கட்டுற மாதிரி. இப்போ வரி விதிக்கிறது வந்து இந்திய மக்கள் வரி கட்டுற மாதிரி, இப்போ மலேசிய மக்கள் வரி கட்டுற மாதிரி நீ ஏதாவது வரி விதிச்சேன்னா பரவாயில்ல, நாங்கள் தான் வரி கட்டுற மாதிரி விதிக்கிறேன், யாருப்பா நீங்கன்னு கண்டிப்பாக அவங்க மனசுக்குள்ளே தோன்றும். இப்போ இன்னொரு விவகாரத்தையும் சொல்ல முடியுது. ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கையும் புட்டினையும் ஒரே டேபிளில் சீக்கிரமாக உட்கார வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விக்ஸாப் கிட்ட பயங்கர ப்ரெஷராக, அப்படி பயங்கரமான வெறித்தனமாக இருக்கிறாராம், அந்த அளவுக்கான ஒரு ப்ரெஷரை கொடுத்துருக்கிறாருன்னு CNN report வந்து சொல்கிறாங்க. இவர் எங்கே போய் பார்த்தாங்களோ தெரில, அவர் ஏதோ புசு புசுன்னு மூச்சு விட்டுருக்கும்போது இவர் எட்டி பார்த்துருமான்னு நினைக்கிறேன், தெரில, ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப கோபமாக இருக்கிறாருன்ற போல். அதனால் பேச்சுவார்த்தை வந்துடும் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கில சொல்கிறாங்க. இன்னொரு மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நகி நகி இல்லை புட்டின் ஒன்றும் சம்மதிக்கிற மாதிரி தெரியலன்றாங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி தனது ரஸ்கா குஸ்கா வீடியோவில் இன்க்ளைன்டு டுவர்டு சீஸ்பயர்ன்ற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். அது இல்லாமல் சப்போஸ் எங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கக்கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தைக்கு சீஸ்பயருக்கு எல்லாமே தயாருன்றமா சொன்னாங்கன்னா நாங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குன்றாங்க. ஆனால் இதே ஜெலன்ஸ்கி தான் நேற்று அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, நாங்கள் எல்லா வித ஃபார்மேட்லையும் சீஸ்பயருக்கு தயாராக இருக்கோம், ஆஹா ஓஹோ ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் விட்டார். அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய எண்ணெய் அமெரிக்கான்னு வருது என்ன, ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள் மீது ஒரு 8லேருந்து 10 எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதல். இன்று கூட 3 எண்ணெய் கிணறுகள், 4 ரயில்வே நிலையங்கள் மீது தாக்குதல். யாருங்க? உக்ரைன். இன்று கூட விக்ஸாப் அவர்கள் ரஷ்யாவில் இருக்கும்போது கூட தாக்குதல். ஏன்னா மனதளவில் எப்பாடுபட்டாவது இந்த பேச்சுவார்த்தையை தடுத்து விட வேண்டும் என்ற உள்நோக்கம், வந்துவிடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாகிறார். ஆனால் அங்கே ஓடி வந்துட்டு வேஷம் மட்டும் போடுவார், நாங்கள் வந்து சீஸ்பயருக்கு ரெடி, ஆனால் புட்டின் மட்டும்தான் ரெடியாக இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லுவார். ஆனால் இன்னொரு விவகாரத்தையும் இந்த வகையில் சொல்ல முடியுது. இப்போ இவங்களுடைய நபரை யாராவது ஒருத்தர் கூட்டு போயிருக்கணுமா விக்ஸாப் அவர் பொறுத்த வரைக்கும் திடீர்னு அவங்க சொல்கிறதெல்லாம் ரைட்டுன்னு கேட்டுக்கிட்டாங்கன்னா, இது வந்து இந்த விருமாண்டி படம் மாதிரி. விருமாண்டி படத்தில் ஃபஸ்ட் ஹாப்பு பார்க்குறோம், அடேங்கப்பா என்ன கமல் இவ்வளோ வெள்ளனா இருந்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சோம். செகண்ட் ஹாப்பு பார்த்தோன்னே அடட கமல் இவ்வளோ நல்லவனாகிறாரு, அவர் என்ன வெள்ளனாகிறாருன்ற மாதிரி. இந்த அமெரிக்காவுடைய நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுமா, அப்படியே இப்போ ஜெலன்ஸ்கி கிட்டே பேசுனாங்கன்னா அவங்க புட்டின் வில்லனாக தெரிகிறாரு. அப்படியே கொஞ்ச நாளைக்கு புட்டின் கிட்டே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஜெலன்ஸ்கி வில்லனாக தெரிகிறாரு. இப்போ அமெரிக்காவுக்கு எப்படி தெரியுமா தெரியும், இப்போ ஜெலன்ஸ்கி லைட்டாக வில்லனாக தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இவருக்கு பயம் வந்துருச்சு, ஆஹா என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலையே அப்படின்ற மாதிரி. இந்த சீனியர் கண்ணு வச்சுட்டா என்ன பண்ணுறதுன்ற மாதிரி. யார் என்ன கண்ணு வச்சாலும் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? யூகேனுடைய இன்டெலிஜென்ட் கொடுத்த ரிப்போர்ட்டு, நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணு கலங்கிடுவீங்க. நீங்கள் கண்ணு கலங்குறீங்களோ இல்லை விளையாட்டு செய்திகளாக கடந்து போகிறீங்களோ தெரியல. நீங்களே பாருங்கள், இந்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யானுடைய எஸ் ப்ரொபகண்டா வந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய மக்கள் முன்களத்தில் அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய அவங்க மக்கள் சோல்ஜர்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஹெச்ஐவி இருக்குது, ப்ளஸ் வந்து டியூபர் கிளாஸஸ்னால் தொடர்ந்து இருமல் மாதிரி வரும்ல, அந்த மாதிரியான நோய் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இரண்டு நோய்களும் வந்து பெரிய அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கான். இந்த இரண்டு நோய் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆர்மிஸ் எல்லாம் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறனால அவங்களால ஆர்மி ரெக்குயர்மெண்ட் இது எதுவுமே பண்ண முடியாமல் இருக்குது. அது குறிப்பாக ஹெச்ஐவி தான். ஹெச்ஐவி தான் வந்து பெரிய அளவுக்கு அங்கே பரவிட்டுருக்கு பிளட்டில் வந்து. இது எல்லாமே பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. அது இல்லாமல் எக்ஸ் பிரிசனர், அப்புறம் ட்ரக் அடிக்ட்டு, அப்புறம் கிரிமினல் கம்யூனிட்டிஸ், இவங்க எல்லாமே முன்களத்திலிருந்து ரஷ்யாவுக்கு அவ பேர் இருக்குது. நிறைய ரேப் கேஸ் விக்டம்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே பிடிச்சி அனுப்புனதுனால அந்த எய்ட்ஸ்லாம் பரவ ஆரம்பிச்சிருக்கான். இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் ரிப்போர்ட்லேயே என்னங்கய்யா முன்களத்தில் அவங்க அங்கே போரிட போனாங்களா இல்லை வேறு எங்கேயாவது போரிட போனாங்களா எய்ட்ஸ் பரவுறதுக்கு? இல்லை நான் என்னுடைய பேசிக்கான கேள்வி தான். இல்லை முன்களத்தில் எல்லாருமே அவங்க ஆள் ஆளுக்கு ஏதாவது அலைகளை கூட்டு போகிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது நடந்திருக்கா? அங்கே முன்களத்தில் எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியல, துப்பாக்கி வச்சு சண்டை போட்டுக்கிறாங்க. அதை எய்ட்ஸ் பரவிட்டுருக்கு, அதை பரவிட்டுருக்கு, நீங்கள் வந்து கதையை விட்டுட்டு இருக்கீங்களே. சரி, நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன் நான். ஏன்னா நீங்கள் வரைபடத்தில் கூட பாருங்கள், ரஷ்யா தொடர்ந்து கிரவுண்ட் ஃபோர்ஸில் முன்னேறிட்டு இருக்காங்க கடுமையாக. இவங்க தொடர்ந்து அவங்களோட எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. நீங்கள் அப்படின்னா அவங்க முன்களத்தில் எய்ட்ஸ் வந்து எல்லா நோய் வந்து டியூபர் கிளாஸ்னால் அந்த மஞ்சக்காமாலையோ இல்லை அந்த இருமல் வியாதி மாதிரி வந்து தொடர்ந்து இரும்பிட்டே இருக்கிறாங்கன்னும் போது, அப்போ நீங்கள் ஏன் கிரவுண்ட் ஃபோர்ஸ் எப்படி நீங்கள் கோட்டை வர்றீங்க? ஒன்றுமே இல்லாத ஒரு டம்மி பீஸு எய்ட்ஸ் நோயாளிங்கிட்ட கூட உங்களால் ஜெயிக்க முடியலையா? இல்லை நான் கேட்குறேன், நான் யூகே இன்டெலிஜென்ட் புலிகேசிக்கிட்டேயும் இந்த உக்ரைன்கிட்டையும் நான் என்னோடய கேள்வி ஒன்றே ஒன்று தான், எப்படி உங்களால் ஜெயிக்க முடியாமல் போச்சு? அவ்வளோ டம்மி பீஸாகிறாங்கல்ல, அடி அடின்னு அடித்து நீங்கள் இந்நேரம் போயிட்டு நீங்கள் மாஸ்கோவில் புட்டினையே நீங்கள் கைது பண்ணிட்டுக்கலாமே. முன்களத்தில் ஒரு வீரர்கள் கூட சரியில்லை, மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, எய்ட்ஸ் வந்து எல்லாம் சாக போகிறாங்கன்னு சொல்கிற நீங்கள் ஏன் நீங்கள் உங்களால் முன்களத்தில் முன்னேற முடியல? கேட்குறவங்க என்னென்ன இருந்தாலும் உங்கள் செய்தி எப்படினாலும் நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை நான் கேட்குறேன், என் கட்சிக்காரரை பார்த்து நான் கேட்கிறேன், இது என்ன அறிக்கை இது? சின்ன குழந்தைங்க கூட நம்ப மாட்டாங்க இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் ஓடி வந்து அது யூகே இன்டெலிஜென்ட்ன்ற பேரில் நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தியா? இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன், எதிர்க்கின்றேன், தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் ரெண்டு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருங்க. இன்னொரு நியூஸ் என்ன சொல்கிற வராங்கன்னா, அமெரிக்காவில் இந்த M1A2 Abraham tank இருக்கு இல்லையா, அந்த M1A2 Abraham டேங்கோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குது, மீதி எல்லாம் ஒரு சில ரகசிய டாக்குமெண்ட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜர்ஸ் ரஷ்யா கிட்ட ஷேர் பண்ண தான் வந்து சொல்கிறாங்க. அந்த ரஷ்யா கிட்ட ஷேர் பண்ணதுனால அவர் வந்து கைது பண்ணுறாங்க. இது கூட என்ன சொல்ல வராங்கன்னா, ஏதோ அந்த M1A2 Abraham tank அங்கே போய் பயங்கரமாக சாதிச்சுட்டு இருக்கிற மாதிரியும், அதை வந்து வீழ்த்த முடியாமல் அவனுடைய சாஃப்ட்வேர் கோடெலாம் அவங்க கேட்குற மாதிரி பெல்ட்டை போடுறாங்க. ஐயா அங்கே முன்களத்தில் அடி வாங்கிட்டு இருங்க, அடிக்கிற அடியில் பேரிச்சம்பழத்தை கூட உதவலன்றாங்க. நீங்கள் அனுப்புனது ஃபேர் பார்ட்ஸை கூட கொடுக்க முடியாமல் அங்கே சரி பண்ண முடியாமல் இராணுவ டேங்க்கெல்லாம் பின் வாங்கிட்டு இருக்கு, நிறைய எல்லாம் காலின்றாங்க. இங்கே ஓடி வந்து கதையை விட்டுட்டு இருக்கிறீங்க. ஏதோ M1A8 ஆப்ரஹாமோட சாஃப்ட்வேர் கோடு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க அழிக்கிறதுக்குன்னா. என்ன பாஸ் இதெல்லாம்? ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கன்றதுனால அந்த பக்கம் சொல்கிறேன் நான். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். வீடியோவோட நிறைவு பகுதியில் ஐயா இருக்கிற விளையாட்டு செய்திகளை தாங்க முடியல. போலந்தினுடைய கன்சர்வேட்டிவனுடைய புதிய பிரசிடெண்ட்டு நவ்ரோக்கியினுடைய சாகசத்தை பாருங்கள். ஒரு யங் மேன் கூட வந்து புஷ்அப் எடுக்கிறாரு. புஷ்அப் வந்து இவருக்கு இணையாக அந்த யங் மேனால் பண்ண முடியல. பயங்கரமாக ஜெயிச்சிட்ருக்கிறாரு, வெறித்தனமாக பண்ணிகிட்ருக்கிறாரு. பரவாயில்ல நினச்சேன் நான். ஐயா வாங்க ஐயா, எங்கள் காவல்துறை கூட வந்து கொஞ்சம் பண்ணுங்க ஐயா, திரும்புகிற பக்கம்லாம் கொஞ்சம் நிறைய தொப்பையாக இருக்குன்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு ஒன்று. இன்னொரு வந்து அங்கே அமெரிக்காவில் இதே மாதிரி தான் டிஃபென்ஸ் செக்ரட்டரி எக்ஸத் இருக்கிறார்ல, அவரும் போகிற இடத்தெல்லாம் இது மாதிரி அவங்க வீரர்களை கூப்பிட்டு புஷ்அப்பாக எடுத்து தள்ளுவார். அவருக்கு போட்டியாக வந்துட்டார்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரியும் போலந்தினுடைய புதிய பிரசிடென்ட் நவ்ரோஸ்கியும் வந்து சந்திச்சாங்கன்னா ரெண்டு பேரும் புல்லப்ஸாக எடுத்து தள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். பாட்டிக்கும் பேரனுக்கும் மிகப்பெரிய வேலை வந்துடுச்சு. யாருங்க? ஃப்ரான்ஸில் சொல்கிறேன் பாருங்கள், காட்டத்தி கட்டுக்கடங்காமல் இருக்குது. ஹவுடி அப்படின்ற ஒரு பகுதியில் ஃப்ரான்ஸில் வந்து இன்னுமே அவங்களால கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. பாட்டியும் பேரனும் தொடர்ந்து ஆலோசனை ஈடுபட்டு கொண்டு இருப்பதாகவும் அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு பேரன் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார் என்று பாட்டி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார் என்றது கூடுதல் தகவல். யார் பாட்டி யார் பேரன் என்பதை நீங்கள் வந்து கவனித்துக் கொள்ளீர்கள் என்று நான் உங்களிடம் உங்கள் வசம் ஒப்படைத்து விடுகிறேன். சின்ன சின்ன நாடெல்லாம் வந்து பெரிய பெரிய அதிபர்கள் ஆகிட்டாங்க. ஐயா நித்யானந்தா அவர்களே, நீங்கள் இன்னும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி ஆதங்கத்தோடு முடிக்க விரும்புகிறேன். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த 20 வயது இளைஞர் டேனியல் ஜாக்சன் வெர்டிஸ் அப்படின்ற ஒரு சிறிய நாட்டை உருவாக்கியிருக்கிறாங்க. 400 பேர் அங்கே வசிக்கிறாங்க. 125 ஏக்கர் பரப்பளவு இருக்குது. ஒட்டுமொத்தமாக யாரையும் உரிமை கோராதனால செர்பியாவுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய குரேஷியா நாடுக்கும் நடுவில் யாருமே உரிமை கோராதனால இப்போ அந்த 400 பேர்த்துக்கு அதிபர் ஆகிட்டார். அந்த 400 பேருமே இப்போ எலெக்ஷன்லண்டா ஜெயிச்சிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், ஒரு சின்ன பையன்லாம் ஒரு குட்டி நாடுக்குள்ளே போய் அதிபர் ஆகிட்டார். இன்னும் நித்யானந்தா அவர்கள் இன்னுமே அதிபராக இன்னும் ஏன் அதை குட்டி தீவு எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல, கொஞ்சம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.